குழந்தையே இந்த புதன்கிழமையில் ஆன விடியலில் என் குழந்தையை சந்திப்பதற்கு அம்மா சந்தோஷமாக வந்திருக்கின்றேன் அம்மாவினுடைய சந்தோஷத்திற்கு நிச்சயமாக காரணம் இருக்கின்றது என் தங்கமே உன்னுடைய இந்த நாள் உனக்கான நாள் என்று புரிந்து கொண்டு என்னெல்லாமோ நீ தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டு கேட்கின்றாய் ஆனால் நீ இவற்றையெல்லாம் கேட்கும்போது தெய்வமும் உன் ஒரு விஷயத்தை எப்போதும் கேட்பார்கள் அது என்ன விஷயம் தெரியுமா என் தங்க பிள்ளையே எப்போதுமே நல்ல எண்ணங்களோடு இரு நல்ல நல்ல சிந்தனைகளோடு எல்லா முயற்சிகளையும் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டே இரு இப்படி நீ இருக்கும்போது உன் வாழ்க்கையில் நீ கேட்பது எல்லாமே உன்னிடத்தில் வந்து கிடைக்கும் என் தங்கமே நல்ல எண்ணங்களை கொண்டு யாரெல்லாம் அவர்கள் செயலை திறம்பட செய்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நினைத்த காரியங்கள் எல்லாமே ஒன்று சேர கைகூடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்க பிள்ளையே வாழ்கின்ற நாட்கள் எத்தனை என்பது யாருக்குமே தெரியாத நேரத்தில் என் குழந்தையதில் இருக்கின்ற கொஞ்ச நாட்களும் வருத்தப்பட்டு வாழ்க்கையில் வேதனைப்பட்டும் கழித்துவிடக்கூடாது என்பதில் நீ சற்று கவனமாக இரு என் தங்கமே இன்று உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று போகின்றது வாழ்க்கையை புரட்டி போடும் என்றால் நாம் சந்தோஷத்தில் இருக்கின்றோம் அப்படியானால் கஷ்டம் வந்துவிடுமா கஷ்டத்தில் இருப்போமா நல்ல வேலை சந்தோஷம் வருமா என்று நினைக்காமல் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கான மன திருப்தியையும் நல்லதொரு மாற்றத்தையும் உன் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக இன்று வருகிறது என் தங்கமே நிச்சயமாக இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்திற்கான முதல் படியாக உனக்கே தோன்றப் போகின்ற நாளாகத்தான் இருக்கப் போகின்றது என் பிள்ளை நீ வாழ்க்கையில் உயர உயரப் போகும்போது உதவுகின்ற உறவுகளை விட விழும்போது எந்த உறவு தாங்கி பிடிக்கின்றதோ அந்த உறவை மட்டும் நீ வாழ்க்கையில் தலை சிறந்த உறவு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் நிறைய பேர் இந்த உறவை எப்படி பிரிந்தறிய வேண்டும் என்பது கூட இன்னும் சரியாக தெரியவில்லை நல்லது செய்கின்றவர்களையும் உதவி செய்கின்றவர்கள் அவர்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு மனதிற்குள் எண்ணங்களை கொண்டவர்களை அருகே நெருங்க வைத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கின்றேன் ஏனென்றால் அதற்கும் ஒரு துணிச்சல் வேண்டும் அல்லவா அது தன்னுடைய கதையாக இருந்தாலும் சரி மற்றவர்களை பற்றிய விஷயங்களாக இருந்தாலும் சரி அது என் குழந்தை உனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கத் தொடங்கிவிட்டது என் தங்கமே மற்றவர்களுக்கு போலியாக நடித்து பேசுகின்ற வழக்கம் உனக்கு நிச்சயமாக இல்லை அந்த வழக்கம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டது என்றால் அதன் பிறகு காலம் முழுவதும் நீ நடிக்கத்தானே வேண்டும் என் பிள்ளை யோசிக்காமல் எடுக்கின்ற சில விஷயங்களையும் சில முடிவுகளையும் காலம் செல்ல செல்ல பிறகு அத்தனையும் யோசிக்கத் தொடங்கும் வாழ்நாள் முழுவதும் எதற்காக இதை இப்படி செய்தோ நாம் அன்றே சற்று சிந்தித்திருக்கலாமே யோசித்திருக்கலாமே என்று நினைக்க நினைக்க வைத்து உன்னை அதை வேதனைப்பட வைக்கும் என் தங்கமே உன்னுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது உன்னுடைய எண்ணம்தான் உன்னுடைய முதல் பயமே என்ன நடந்துவிடுமோ ஏது நடந்துவிடுமோ என்று நினைத்து பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே மட்டுமே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது சண்டையிடுகிறாய் என்று என்றபோது அந்த நேரத்தில் ஒருவர் உன்னிடத்தில் அமைதியாக இருக்கிறார் என்பதற்காக அவர்கள் தவறு செய்தார் என்று அர்த்தம் கிடையாது வார்த்தைகளை அதிகமாக விட்டுவிட்டால் உறவுகள் பிரிந்து விடுமே என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் நல்ல அனுபவசாலிகள் மற்ற உறவுகளை பிரிந்து விடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனமாக இருக்கிறார்கள் என் தங்கமே எப்போதுமே உண்மை சகிப்புத்தன்மைதான் செய்யும் பொய்யானது மற்றவர்கள் முன்னிலையில் இனிப்பாகத்தான் இருக்கும் வேஷம் போடுகின்றவர்களை நம்பதான் செய்வார்கள் பாசம் வைத்தவர்கள் உன்னை இதுதான் நமக்கான நேரம் என்று என்று நாசமாக்கத்தான் முயற்சிகளை செய்வார்கள் நேர்மையாக இருந்தால் குற்றம் சொல்லால் அவர்களை நிச்சயமாக ஒதுக்கி வைப்பார்கள் யார் ஒருவர் தவறு செய்கின்றார்களோ அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடுபவார்கள் கொண்டாடுகின்றவர்கள் இப்படியெல்லாம் வாழ்க்கையில் சில நேர்மையான விஷயங்களை தினம் தினம் உனக்கு நடக்கத்தான் செய்கின்றது இவற்றையெல்லாம் உணராதவர்கள் அவர்கள் இந்த வராகியானவளால் இவற்றிக்கெல்லாம் ஒரு முடிவு என்ற ஒன்று ஒரு நாள் வரும் அந்த நாள் இவர்கள் செய்த தவறை உணர்ந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி நிச்சயமாக அவர்களே மனவேதனையை அடைவார்கள் ஏனென்றால் மற்றவர்களுக்கு இழைத்தது ஒரு நாளும் நமக்கே திரும்பி வரும் என்பதை உணராமல் தானே இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் நிச்சயமாக அவர்களுக்கு அது திரும்பும் போது வாழ்க்கை பற்றிய உண்மை என்னவென்பதையும் புரிந்து கொள்வார்கள் என் தங்கமே ஒருவருடைய மனதில் இருக்கின்ற வழிகளையும் வேதனைகளையும் ஒருபோதும் அடுத்தவரால் உணர முடியாது என்று எல்லோருமே நினைக்கின்றோம் ஆனால் ஒரு சிலரது உறவுகள் மட்டுமே புரியும் என் பிள்ளையே அவர்கள் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய வார்த்தைகளுக்கும் உயிர் கொடுக்க முயற்சி செய்வார்கள் அவர்கள்தான் உண்மையான உறவு காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வரக்கூடிய நட்புகள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் எங்கே இந்த காலத்தில் எல்லா சாமியை விடவும் ஆமாம் சாமி என்று யார் போடுகின்றார்களோ அந்த விஷயத்திற்காகத்தான் மதிப்பு அதிகமாக இருக்கின்றது என் தங்கமே இப்போதெல்லாம் மற்றவர்களுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை பிழைப்பை தள்ளுகின்றவர்கள் நிறைய பேர்கள் இருக்கின்றார்கள் இவர்களுக்கும் ஒரு நாள் கோபம் வரும் அந்த நாள் யாருக்கும் இவர்கள் தலையாட்டினார்களோ அவர்களையே எதிர்த்து நிற்பார்கள் காலம் மாறும் மாற்றங்கள் ஏற்படும் அதைத்தான் அம்மா என்று உனக்கு என்றேன் என் பிள்ளையே எதிர்பாராத விஷயங்கள் நிச்சயமாக ஒன்று வா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது மற்றவர்களை பற்றி என் பிள்ளை விமர்சிப்பதற்கு முன்பாக அந்த இடத்தில் நாம் இருந்தால் இந்த விஷயத்தை கையாண்டிருப்போமா என்று யோசித்து பார்க்க வேண்டும் அதன் பிறகு உன்னுடைய மனது சொல்கின்ற விஷயத்தை மற்றவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டும் மற்றவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கோ மற்றவர்களை பற்றி பேசுவதற்கோ முதலில் நமக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று எவன் ஒருவன் யோசிக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் மேம்படுவது மிகவும் உண்மையும் கூட என் தங்கமே நிச்சயமாக தவறு என்பது ஒன்று நீ செய்துவிட்டாய் என்றால் அதை உடனடியாக ஒத்துக்கொண்டு விரைவில் அதை சரி செய்யலாம் ஆனால் செய்த தவறை இல்லை என்று சாதித்து அதை மறைப்பதற்கு முயற்சி செய்தால் மேலும் மேலும் தவறுகளை சேர்த்து கொண்டே போய்விடுவார்கள் என் பிள்ளையே பார்க்கின்ற கோணமே தவிர தவறு என்றால் முன்னால் தோன்றுகின்ற எந்த தோன்றுகின்ற காட்சிகள் எல்லாவற்றையும் நீ நல்லபடியாக காண வேண்டும் என்று விரும்பினால் எப்போதுமே உன்னுடைய எண்ணங்களை நீ உயர்வாக வைத்திருக்க வேண்டும் என் தங்கமே இனி உன் வாழ்க்கையில் எப்போதுமே எப்போதுமே தவறு எதுவும் செய்யாமல் உன்னுடைய தன்மானத்தை சீண்டுகின்ற நிலை வந்தால் என் பிள்ளை நீ அந்த இடத்தில் உன்னுடைய திறமையை நீ நிரூபிக்க வேண்டும் தவறு செய்யாமல் யாருமே இங்கு எந்த விதமான பழியையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது நேர்மையாக இருக்கின்ற உனக்கு சோதனைகள் வந்தால் அவை உன் வாழ்க்கையை செம்மப்படுத்தி வந்திருக்கின்றது என்று நினைத்து சந்தோஷப்பட்டு எதிர்பாராத மாற்றங்களை எதிர்நோக்கக்கூடிய இந்த நாள் உனக்கான நாள் பல அதிர்ஷ்ட மாற்றங்களை நடக்கக்கூடியது என்று நினைத்து சந்தோஷமாக தொடங்கு என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு